அடுத்தபடியாக கழகத்தினுடைய துணை செயலாளர் திரு.SSS.U.சந்திரன் மண்டல பொறுப்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் 21ஆம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள கேப்டனின் அன்பு சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் பாரதிதாசன் அவர்களே மற்றும் திருச்சி மாவட்ட செயலாளர்கள் திரு டி.வி. கணேஷ் அவர்களே, குமார் அவர்களே, இந்த மண்டல பொறுப்பாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை நிலையத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அண்ணன் பாசகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுபா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் 2 மாதங்களாக அனைத்து நமது தமிழ் சொந்தங்களை இல்லம் தேடி உள்ளம் நாடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கங்கு உள்ள நமது பிரதிநிதிகளையும் தொண்டர்களையும் இன்றைய தினம் அந்நியார் அவர்கள் நேரடி கண்காணிப்பில் உங்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்நியார் அவர்கள் தலைமையிலே இன்றைய தினம் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன் நானும் ஒரு சாதாரண உறுப்பினராகத்தான் உங்களை போல் இருந்தேன். ஆனால் இன்றைய தினம் என்னை தலைமை கழகத்திலே கொடியேற்றும் அளவிற்கு என்னை உயர்த்திய தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலே தான் சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த பதவியை அடைய முடியும் என்பதற்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். வருகின்ற ஜனவரி 9 முற்போக்கு திராவிட கழகத்தின் 2026 2.0 அந்த மாநாடு அந்நியார் அவர்கள் கூறியதைப் போல கேப்டனின் மாநாடு கேப்டனின் தொண்டர்கள் தான் முடிவெடுக்க முடியும் என்பது அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை சொல்வார்கள். அந்த வார்த்தையை நாம் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை கழக நிர்வாகிகளுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.